ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. அப்படியே சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கருப்பட்டி காஃபி இருக்குது. பசங்களுக்கு சண்டே கிளாஸ் ஒரு ஆஃப் அன் ஹவர் சும்மா தானே உட்காந்துருக்கோம், வா டீ குடிச்சிட்டு வரலான்னு அப்படியே கிளம்புனோம். ஒரு காஃபியும் ஒரு டீயும் குடிச்சிட்டு அங்கே சுட சுட பஜ்ஜி போண்டா இதெல்லாம் போட்டுட்ருப்பாங்கள்ல, அதில் ஒன்று வாங்கி சாப்பிட்டாச்சு. நான் சமோசாவும் அவர் வாழைப்பூ வடையும் வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து ஒரு உப்புமாயை கிண்டி சாப்பிட்டுட்டு சிக்கன் வாங்கலாமா மட்டன் வாங்கலாமா மீன் வாங்கலாமான்னு ஒரே குழப்பம். அப்புறம் இது புரட்டாசி மாதம் இல்லையா, அப்போ மீன்லாம் விலை கம்மியாக இருக்கும், போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு மார்க்கெட் போனோம். காலியாக இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்னு தான் போனோம். பார்த்தா எங்கே இருக்கிற கூட்டமும் அங்கே தான் இருக்குது. ஆனால் மீன் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் சரியில்லை, நல்ல கூட்டமாக தான் இருக்குது பாருங்களேன். புரட்டாசி மாதம் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கே இருக்கிற கூட்டமும் அங்கே தாங்க இருக்குது. ஆனால் மீன் ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்தாலும் நிறைய கடைங்க இல்லை. அப்போது நாங்கள் போகும்போது ஒரு பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அதனால காலி ஆயிடுச்சு என்னென்னு தெரியல. ஓரளவுக்கு இருந்தது, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரெண்டு மீன் மீன் தான் இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நெத்திலி மீன் பாருங்கள், ஆனால் நெத்திலி மீன் தாராளமாக வாங்கலாம். ஒரு கிலோ இரநூறுவா. நல்லா பெரிய சைஸ் நெத்திலி. மற்ற நாளில் போனால் இந்த இரநூறுவாய்க்கு இந்த நெத்திலி கண்டிப்பாக கிடைக்காது. வெளியே வந்தால் இந்த பிபியெல்லாம் விற்றுட்ருப்பாங்க. சின்னவ கூட வந்தா, அவளுக்கு ஒரு பிபியை வாங்கி ஊதிட்டே வந்தா. எப்பயுமே ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு பசங்க இருந்தால் அந்த சின்னதாக குட்டியாக லாஸ்ட்டாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பிள்ளைய மட்டும் பேரண்ட்ஸ் கூட்டின்னு போவாங்க கையில் பிடிச்சி எங்கே போனாலும், சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்ட்டு. ஆனால் ரெண்டு பிள்ளை இருந்தால் அதே மாதிரி யார் லாஸ்ட்டாக இருக்கோ அவங்கள கூட்டின்னு போவாங்க. மூத்த பசங்க தான் பாவம், அவங்கள கூப்பிட்டே போக மாட்டாங்க. ஒத்த ஒரே ஒரு குழந்த இருந்தால் கூட்டிகிட்டு போகலாம். நாலஞ்சு அந்த மாதிரி இருக்கும்போது எல்லாரையும் கூப்பிட்டு போக முடியாத பட்சத்தில் ஏதாவது லாஸ்ட்டாக இருக்க ஒரு குட்டி பாப்பாவை கூட்டிகிட்டு போவாங்க. இது கலகலமாக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது. அவங்க வீட்டில் எப்படி தரான்னு சொல்லுங்கள். நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. அப்படியே ஒரு சிசர் எடுத்து அந்த வாலை கட் பண்ணிவிட்டு அந்த சைடு குடலும் தலையும் அப்படியே சேர்த்து கட் பண்ணால் வேலை முடிஞ்சுது. அப்படியே இது பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். நெத்திலி நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சிட்டு அந்த முள்ளோடையே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பெரிய நெத்திலி இருந்தால நல்லா அப்படியே தனித்தனியாக வந்துடுச்சு, முள் தனியாக ச தனியாக. பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பெரிய நெத்திலி கிலோ இரநூறுவாய்க்கு வானகரம் மார்க்கெட்டில் கிடைக்குது. போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், கருவேப்பிலை போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். நல்லா முழுசு முழுசு அழகாக வந்துச்சு, ஒன்று கூட உடையாமல் சூப்பராக இருந்தது டேஸ்ட்டுமே. அப்புறம் அயில மீனை மட்டும் ஒரு நாலு மீனை பொ போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றினேன். மீன் குழம்பு வச்சு சுட சுட சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதான், எங்களோட சண்டே இப்படி தான் போச்சு. மீன் விலையெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு கம்மியாக இல்லை, புரட்டாசி மாதன்றதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. வேணால் மார்க்கெட்டில் போய் எப்படி மீன் விலையெல்லாம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டு எழும்பியாச்சு. இன்றைக்கி எங்களோட சண்டே இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.